வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.
நம்ம இயேசு
ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.
கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார்.
இயேசு
உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்,
கவலைகள் மறந்து
நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பதில் வல்லவர். மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பதில் வல்லவர். உன் நினைவாயிருக்கின்றார், ஓடிவா என் மகனே. உன் நினைவாயிருக்கின்றார், ஓடிவா என் மகனே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக. கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக. திருரத்தம்
உனக்காக,
திருந்திடு என் மகனே. திருரத்தம் உனக்காக, திருந்திடு என் மகனே.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, உங்களுக்காக நாங்கள் விசேஷித்த பிரார்த்தனை செய்வதற்கு நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். ஆகையினால ஆங்காங்க இருக்கிற சகோதர சகோதரிகள், பெரியவர்கள், தாய்மார்கள், நீங்கள் யாவரும் இந்த இடத்திற்கு கடந்து வரும்படி உங்களை அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எதற்கோ நீங்க நேரத்தை கொடுக்கிறீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தை கேட்பதற்கு ஒரு பத்து நிமிஷம் மாத்திரம் நீங்கள் கொடுப்பீர்கள் என்றால் உங்க வாழ்க்கை நிச்சயமாகவே ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாறும் என்பதில எந்த சந்தேகமும் இல்லை. ஆகையினால ஆங்காங்க இருக்கிறவங்க நீங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த இடத்துல நீங்க நேரத்தை கொடுத்து இந்த வார்த்தைகளை கவனிக்கும்படி உங்களை நாங்கள் அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்வதற்கு வந்திருக்கிறோம். முற்றிலும் இலவசம். ஜெபம் பண்ணுவதற்கு எந்த பணம் காசு எதுவுமே தேவையில்லை, முற்றிலும் இலவசம். ஒருவேளை நீங்க வியாதியோடு, பலவீனத்தோடு, வருத்தத்தோடு, கடன் பிரச்சனையோடு, ஒருவேளை மந்திர சூனிய கட்டுகளினாலே நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் நீங்க இந்த இடத்திற்கு வாங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபம் செய்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இலவசமாக உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். ஆகையினால ஒரு பத்து நிமிஷம் நேரத்தை கொடுங்க, நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாறும். இப்பொழுது எங்களோடு கூட வந்திருக்கிற சகோதரி அமுதா அவங்க வந்து ஒரு சாட்சியை சொல்லுவாங்க, எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க, ஏற்றுக்கொண்ட பிற்பாடு இப்போ எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை குறித்து நம்ம மத்தியில அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க உங்க மத்தியில சாட்சியை பகிர்ந்து கொள்வார்கள்.
யாருமில்லை என்று நான் அழுத போது தாய் போல என்னை தேடி வந்த தெய்வம் இயேசுதான், என் இயேசுதான், இயேசுதான், என் இயேசுதான். வியாதியின் படுக்கையிலே நான் இருந்த நேரத்திலே, வியாதியின் படுக்கையிலே நான் இருந்த நேரத்திலே, காயங்களை ஏற்றவரே, காயங்களை ஆற்றினீரே, காயங்களை ஏற்றவரே, காயங்களை ஆற்றினீரே, காயங்களை ஏற்றவரே, காயங்களை ஆற்றினீரே, காயங்களை ஏற்றவரே, காயங்களை ஆற்றினீரே. யாரும் இல்லை என்று நான் அழுத போது தாயை போல என்னை தேடி வந்த தெய்வம் இயேசுதான், என் இயேசுதான், இயேசுதான், என் இயேசுதான். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து உங்களுக்கெல்லாம் பலவீனம் வந்தாக்கா நீங்க எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல தேடி போவீங்க. என் சரீரத்துல வந்து அதிகமான ஒரு பலவீனத்தின் நிமித்தமாக மரண படுக்கையில இருந்தேன். ஆனா பலவீனத்தின் நிமித்தமா நான் ஹாஸ்பிட்டல தேடி போல, மந்திரக்கார தேடி போனேன். மந்திரக்கார கிட்ட போனா எனக்கு வந்து சுகம் தருவாருன்ட்டு போனா தாயித்து குளிச்சு எல்லாத்தையும் கொடுப்பாங்க, எல்லாத்தையும் கட்டுவேன், திருநீறு எல்லாமே வைப்பேன். அதை வச்சா எனக்கு வந்து சரீரத்துல நல்ல சுகம் கிடைக்குதுன்ட்டு தொடர்ந்து நான் மந்திரக்காரவே தேடி போக ஆரம்பிச்சேன். பேர் கிறிஸ்துவலாய் வாழ்ந்து வாரான சர்ச்சுக்கு போவேன், திருப்பி வருவேன், ஜெபம் பண்றது இல்ல, பைபிள் படிக்கிறது இல்ல. அப்படியாக நான் வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது ஒரு மண்டபத்துல வந்து ஜெப முகாம் மீட்டிங் வச்சுட்டு இயேசு ரட்சிக்கிறார் எழுப்புதல் ஊழியத்துல பாஸ்டர் வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு வாங்க பிரேயருக்குன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சரி இவங்க என்ன கூப்பிடுறது, நம்ம என்ன போறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். சரி போய் தான் பார்ப்போமே, ஏசப்பா நமக்கு சுகம் தராரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரேயருக்கு நான் போகும்போது கூட தாயித்து எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் போனேன். ஆனா அந்த ஜெப வேலையில ஏசப்பா கிட்ட, ஏசப்பா என் சரீரத்தை தொட்டு சுகம் தந்தா இந்த ஜீவனுள்ள நாள் வரையிலும் உங்க ஊழியத்தை செய்யற ஏசப்பான்னு சொல்லி ஏசப்பா கிட்ட என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சது நிமித்தமாக கர்த்தர் எனக்கு அந்த மந்திர கிரியிலிருந்து பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். அந்த மந்திரத்தை தேடி நான் போகல. ஆனா மந்திரத்துக்கு செலவு பண்ணது ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியும் சுகம் கிடைக்கல என்னுடைய சரீரத்துல. ஏசப்பாவை நோக்கி நான் கூப்பிட்டது நிமித்தமா கர்த்தர் என்னை தொட்டு சுகத்தை கொடுத்தார். அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரையில கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படியாக கர்த்தர் வழி நடத்தி வருகிறார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். இதை கேட்ட உங்களுக்கும் கர்த்தர் விடுதலையை தர ஆயத்தமா உங்க ஊருக்கு வந்திருக்கிறார். உங்களை நோக்கி இருக்கிறார். நீங்களும் விசுவாசமா ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுவீர்கள். ஆனால் கர்த்தர் உங்களையும் விடுதலை ஆக்குவார். தேவன் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பாருங்க அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மந்திரத்தினால பாதிக்கப்பட்டு மந்திரத்துக்கு மாத்திரமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேல செலவு பண்ணாங்க. எங்கேயுமே வந்து அவங்களுக்கு சுகம் கிடைக்காத சூழ்நிலையில எவ்வளோ பணத்தை வியாதி சுகமாகிறதுக்காக மந்திரக்காரர்கிட்ட கொடுத்தாங்க. ஆனா சுகம் கிடைக்கல. கடைசியில நாங்க நடத்தின மீட்டிங்க்கு வந்தாங்க, ஜெபம் பண்ணோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இலவசமாக சுகத்தை கொடுத்தார். ரெண்டு லட்சத்துக்கு மேல வியாதி சுகமாகணும் அப்படிங்கிறதுக்காக மந்திரத்துக்காக செலவு பண்ணாங்க. ஆனா ஏசப்பா கிட்ட வந்தாங்க, ஒரு ரூபா கூட வந்து அவங்க செலவு பண்ணல. ஏசப்பா இலவசமாக சுகத்தை கொடுத்தார். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் சுகத்தோடு கூட அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடலாம். இயேசு கிறிஸ்து முழு உலகத்திற்கும் ஆண்டவர், முழு உலகத்திற்கும் தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகையினால ஒருவேளை நீங்க வியாதியோடு பலவீனத்தோடு அந்த சகோதரி சொன்னது போல மந்திரத்தினால பில்லி சூனியத்தினால நீங்க பாதிக்கப்பட்டு இன்னைக்கு வியாதிப்பட்டு நீங்க படுத்திருக்கலாம், அல்லது உங்க வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதத்தையும் இழந்த சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுதலை ஆக்குவேன். இது ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை. ஆபத்தான நேரத்துல, பலவீனமான நேரத்துல, இக்கட்டான நேரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் கூப்பிடுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை தருவார். வியாதி நிமித்தம் எங்கெங்கோ ஓடி போய் பணத்தை செலவு பண்ணி பார்த்தாங்க, ஆனா சுகம் கிடைக்கல. கடைசியில ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிட்டாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புத சுகத்தை கொடுத்தார். அந்த இயேசு இங்க வந்திருக்கிறார், உங்களை தேடி வந்திருக்கிறார். எங்க ரெண்டு பேர் மூன்று பேர் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியில நான் இருக்கிறேன் என்று சொன்ன இயேசு இங்க வந்திருக்கிறார். ஆகையினால நீ யாரா இருந்தாலும் சரி, இயேசுவை நோக்கி கூப்பிடலாம். இயேசுவை நோக்கி கூப்பிடுவதற்கு வரமுறை கிடையாது. சின்னவங்க கூப்பிடலாம், பெரியவங்க கூப்பிடலாம், வயதானவங்க கூப்பிடலாம், வாலிபர்கள் கூப்பிடலாம், யார் வேண்டுமானாலும் கூப்பிடலாம், எங்கிருந்து வேண்டுமானாலும் கூப்பிடலாம். இயேசுங்கிற அந்த வார்த்தையை சொல்லி நீங்க கூப்பிடுங்க. இயேசு உங்க பக்கத்துல வருவார், உங்களை தொடுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ இந்த கிராமத்தின் ஆசீர்வாதத்திற்காக இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஜெயலட்சுமி மிஸ்டர் வந்திருக்கிறாங்க. அவங்க இந்த ஊருக்காக, ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்பார்கள்.
அந்த தேவ சமாதானத்தை இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யுங்க ராஜா. ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான அந்த எண்ணம் இல்லாதபடிக்கு அவருடைய அறிவு கண்களை திறக்கும்படியாய் ஸ்தோத்திரிக்கிறப்பா.
ஆமென்.
நன்றி தகப்பனே.
நன்றி.
அப்படியா நீ செய்ய போகிற தயவுக்காக நன்றி.
ஆமென்.
இந்த இந்த ஆண்டவரே கிராமத்தின் விளைச்சல்களை ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரப்பா.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லாவற்றிலும் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை காண செய்யுங்கப்பா. நன்றி. அப்படியா செய்ய போகிற தயவுக்காக நன்றி ஆண்டவரே. துதி கன மகிமை யாவையும் உமது ஒருவருக்கே செலுத்துகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
இரவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
தருணம் ஆண்டவர் இயேசு வண்டை.
வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார்.
பாவம்
வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் வண்டை.
அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிய விரும்புவீர்கள் என்றால் அருகாமையில் இருக்கிற கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு செல்லும்படி உங்களை நாங்கள் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் ஆலய ஆராதனை நடக்கிறது. அங்கே இயேசு கிறிஸ்துவினுடைய போதனைகள் சொல்லப்படும். ஆகையினாலே அந்த ஆராதனைக்கு நீங்கள் செல்லுங்கள். கர்த்தர் இன்னும் அதிக அதிகமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த ஊரையும் இந்த கிராமத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord.